தருகாண்டு கட்டி வழிபடுறாங்க இல்லையா தருகாங்கிற சொல்லு குரான்ல இருக்குதா கேக்குறாங்க அல்லது ஹரிசிலையாவது இருக்குதான்னு அழகா கேக்குறாங்க பாத்தீங்களா தர்கா என்ற சொல்லு குரான்ல கிடையாது தர்கா என்ற சொல்லு ஹதீஸ்ல கிடையாது தர்கா என்ற சொல்லு அரபு மொழியிலே கிடையாது நல்ல வழி அரபு மொழியே இல்லது அரபியா இருந்தா தான் அங்க இருக்கு தர்கா என்ற சொல்லு என்ன மொழி கிடையாது அரபு மொழி கிடையாது அப்ப தர்காங்கிறது பார்சி மொழி

அவன் தான் இந்த செத்து போன ஆட்களுக்கு என்னன்னா கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அது மற்றதெல்லாம் சாதாரணக்காக அது தர்காசுட்டான் அது உயர்ந்த புனிதமான ஒரு இடம் தாக்கிவிட்டான் அப்ப இந்த தர்காவுக்கு குரான்ல சொல்லே இல்லை தர்காவுக்கு ஹதீஸ்ல சொல்லே இல்லை ஹதீஸ்ல இந்த தர்காங்கிற சொல்லே இல்லை குரான்ல ஹதீஸ்ல மஸ்ஜி தான் இருக்கிறது மஸ்ஜித் அல்லா வணங்குறதுக்குரிய மஸ்ஜித்ங்கிற சொல்லுதான் இருக்குது தவிர சர்ச்சி குரான் இருக்கிறது பள்ளிவாசல் இருக்கிறது யூதர்களுடைய ஆலயங்கள் இருக்குது லவ்லா தபல் நாச பாலகுமி பாவ இல்லை புத்திமற்று சவால் ஓ விய உண் ஓ மசாஜுக்கு மூணையும் அல்லா சொல்கிறான் ஒருத்தரை கூட ஒருத்தரை அல்லாஹ் தடுத்து யூத ஆலயங்கள் இரிக்கப்பட்டிருக்கும் கிறிஸ்துவ ஆலயங்கள் இரிக்கப்பட்டிருக்கும் மஸ்ஜிதுகள் இரிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி இப்படி ஒரு வசனத்தில் சொல்லும்பொழுது நம்ம பள்ளியில் இடிச்சிடுவானே இருந்தால் அதை எக்க மாட்டோம் அதை இடிச்சிடுவாங்க நம்ம பள்ளி இடிக்க மாட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் வயது கட்டுதான் என்ன செய்யப்படுது எல்லா வழிபாட்டு வழிபாடுத்தலங்களும்